தேனீக்கிளையை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும். இந்த வீடியோவை நம்மளோட சேனல் கிட்டத்தட்ட ரெண்டாவது பதிவோ மூணாவது பதிவாக நம்ம போடுறோம். ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துக்கூடிய பகுதி இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நெருஞ்சிப்பேட்டை பகுதிங்க. நம்மளோட கஸ்டமர் ரெண்டு பெட்டி வச்சிருந்தாப்புல இவங்க நம்ம நிறைய வாட்டி ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுத்தாங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறது, என்னென்ன ராணி தேனீகள் எப்படி இருக்கும், அடைகள் எப்படி பழசாகும் அப்படின்ட்டு. இப்போ இந்த டைமில் அவரோட வேலை பொழுது காரணமாக கொஞ்சம் அவராலையும் ஃபாலோ பண்ண முடியல போல் நம்மளையும் கூப்பிட்டு வந்தப்போல ஒரு 2 நாள் கழிச்சு நம்மளும் போயிருந்தோம். போயிருந்ததில் இங்கே என்ன நடந்திருக்கு, இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது மேல்பெட்டியில் அவர் கொஞ்சம் ஒரு சில நாட்களாக இதுக்கு முன்னாடி மழைக்காலம் போயிட்டு இருந்தனால அப்போ வந்துட்டு தேனை வந்துட்டு அந்தளவுக்கு இல்லை, பூச்சிகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு அதெல்லாம் பூச்சி ஓடாமல் இருக்குன்னா அவர் கரெக்டாக அந்த ஃபுட்டு மட்டும் கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல.
தேன் வச்சிருந்தா பரவாயில்லைங்க, நான் முட்டை புழு வச்சிருக்கேன்.
இது கொஞ்சம் சீசன் இங்கே தென்னை மரங்கள் வந்துட்டு அதிகம். இங்கே கொஞ்சம் லைட்டாக தேன் வைக்க ஆரம்பித்த உடனே இது வச்சுருக்குது, மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக குடிச்சிக்கிச்சு. இப்போ வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே மேலே முட்டை புழுக்கள் ஒரு பகுதி இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு கணிசமான அளவு தேனுமே வச்சுருந்துச்சு. ஸோ இப்போ இந்த தேன் இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு பெட்டி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பூச்சி இருக்குது. இன்னொரு பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூ நடந்துருச்சு, அதனால் பூச்சி இல்லை. இதுக்கு மேலே தான் நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ குயின் செல்லுக்கு தான் செக் பண்ண, ரெண்டாவது பழைய அடைகள் வந்துட்டு இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்துட்டு தேவையில்லாத எக்ஸஸ் ஆகிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே முட்டை புழுக்களோட வச்சுருந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ வந்துட்டு ஃபர்தராக அவருக்கு இனிமேல் வந்துட்டு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாப்புல. அப்போது தேனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 டைமில் நாங்களே எடுத்துக்கிட்டோம். இது அவரோட ஃபீட்பேக்குங்க.
மேலும் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து நான் வந்து ஏஓ பண்ணி தான் ட்ரைனிங் போயிருந்தேன். அப்போ ஒரு பாக்ஸ் கொடுத்து தேனி பூச்சி கொடுத்துருந்தாங்க. அப்போ எனக்கு வேணுங்கிற தேனை வந்து அவங்ககிட்டே பர்ச்சேஸ் பண்ணோம். தேன் வந்து ஒரிஜினல் தேனுங்க. நம்ம முன்னாலே எடுத்து நம்ம முன்னாலே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. நிறையா அந்த மாதிரி வச்சிருக்காரு. நம்ம எப்போ வேணாலும் நம்ம அந்த ஃபோன் நம்பர் சொல்லி ஆர்டர் கொடுத்தோம்னா அவரே அனுப்பிச்சி விட்ருவாரு, கொண்டு வந்து கொடுத்து கூட போயிடுவாருங்க. அருமையான மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி என்னுடைய எடுக்கிற தேன் வந்து நான் என்னுடைய யூஸ் போக என்னுடைய சொந்த பந்தங்கள் நிறைய கொடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தி, விவசாயிகளுடைய உற்பத்தி வந்து அதிகமாக பெருகுது எல்லா பொருள்லையுமே. நல்லா எள், மக்காச்சோளம், பருத்தி, எலுமிச்சம்பழம், தேங்காய். இப்போ தென்னை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன மரமாக ஆனால் அது பார்த்தோம்னா அதில் 100 தேன் பூச்சி இது ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை வந்து அருமையாகுது. அதனால் எல்லா விவசாயிகளும் வந்து வீட்டுக்கு ஒரு தேன் பெட்டி வைக்கலான்னு என்னுடைய ஒரு பரிந்துரைங்க. அவசியம் வைக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.